என் அன்பிற்கும் ஆருயிருக்கும் எனது குடும்ப நண்பரும் என் ஆருயிர் குருவுமான ஞான குருவுமான எம். எசக்கிமுத்து அவர்களுடைய உடன் பிறந்த தம்பி எம். ஆறுமுகநயினார் அவர்கள் நடத்துகின்ற MAYILOSAI என்கின்ற பத்திரிகை வாயிலாக நான் உங்கள் முன் அறிமுகம் ஆகின்றேன். என் பெயர் M. Sundareswaran, MA BEd PGL. நான் மதிதா இந்து கல்லூரியில் நூற்றாண்டு கழிந்த மதிதா இந்து கல்லூரியில் முதுகலை MA படித்துவிட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கல்லூரியிலும் பின்பு அம்பை கலைக்கல்லூரியிலும் விரிவுரையாளராக இருந்துவிட்டு என்னுடைய வழித்தோன்றர்கள் வழி முன்னோர்கள் எல்லோரும் கிராம கர்ணமாகவும் கிராம இருந்த காலகட்டத்தில் நான் இந்த பதவியை கிராம நிர்வாக அலுவலர் என்ற பதவியை பணியேற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேரில் 27 வருடங்களாக கிராம நிர்வாக அலுவலராக 30 கிராமங்களில் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்துள்ளேன். நான் கடந்து வந்த பாதையில் இலக்கிய தாகத்தின் காரணமாக என்னுடைய அருமை தம்பி எனக்கு ஒரு அன்பு கட்டளையிட்டார்கள். அதன்படி நான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் முதலாக ஒரு அன்பு கட்டளையின் அடிப்படையில் உங்கள் முன் நான் தோன்றுகின்றேன். இந்த நான் பிறந்த பூமி ஒரு ஞான பூமி. பாரத நாடு என்கின்ற கிராடில் ஆஃப் சிவிலைசேஷன் என்று சொல்லுகின்ற ஒரு சீனா, ரோமாபுரி, கிரேக்கம் போன்ற அதி உயர்ந்த நாகரிகத்தினுடைய ஆரம்பம் எங்கு தோன்றியதோ அங்கு தோன்றிய ஒரு ஞான பூமிதான் பாரத பூமி. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பிறந்ததற்கும் POTHIGAI MALAI தென்றலை நான் தீண்டுவதற்கும் பொதிகை மலையினுடைய காற்று, பொதிகை மலையினுடைய தண்ணீர், பொதிகை மலையினுடைய ஞான குருவாகி இருக்கக்கூடிய AGASTHIYAR, புலஸ்தியர், தேரையர் முதல அறிவார்ந்த ஞான குருக்கள் வாழ்ந்த இந்த பூமியில் நான் வாழ்கின்றேன் என்கின்ற ஒரு பெருமையை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லுகின்ற இந்த ஞான பூமியில் இதிகாசங்களாகிய RAMAYANAM MAHABHARATHAM தோன்றி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் அதனுடைய கலாச்சாரம், அதனுடைய பண்பாடு, அதனுடைய கதாபாத்திரங்கள் இன்றும் நம் கண்முன்னே தோன்றி வருகின்றன. ஆனால் மறைவது என்கின்றதை விட INDIA வினுடைய எல்லா பகுதிகளிலும் இந்த RAMAYANA MAHABHARATHAM ஒலிக்காத நாட்கள் இல்லை, ஒலிக்காத வருடங்களும் இல்லை. ராமன் என்கின்ற கதாபாத்திரம், சீதை என்கின்ற கதாபாத்திரம், அங்கே Mahabharatham த்தில் துரியோதனன், தர்மர் என்கின்ற கதாபாத்திரங்கள் இன்றும் நம் கண்முன் உலாவுகின்ற ஒரு ஒரு உன்னதமான ஒரு பாத்திரத்தினுடைய அந்த சாயல்களை இன்றும் நாம் பார்க்கின்றோம். இன்றும் Ramayanam த்திற்கு தோன்கின்ற கூனி இருக்கின்றாள், Mahabharatham த்தில் தோன்றுகின்ற துரியோதனன் இருக்கின்றான், திருதராஷ்டிரன் இருக்கின்றான், காந்தாரி இருக்கின்றாள், திரௌபதி இருக்கின்றாள். உலகத்திலேயே பல இதிகாசங்கள் தோன்றி மறைந்தாலும் அதிக கதாபாத்திரங்களை கொண்ட ஒரே ஒரே ஒரு இதிகாசம் என்னவென்றால் MAHABHARATHAM தான். அதில் உள்ள கதை மாந்தர்களைப் போல வேறு எந்த இலக்கியத்திலும் இல்லை. நாம் இந்த உலகத்தில் ரசிக்க வேண்டும் என்றால் காளிதாசன் எழுதிய சாகுந்தலம், அதே போல அவனுடைய ரகுவம்சம், இவையெல்லாம் நம் பாரத பூமியினுடைய கலாச்சார பெட்டகங்கள். இதை ஒருவன் ஒரு சோகத்திலும் ஒரு மகிழ்ச்சியிலும் இந்த கதாபாத்திரத்தினுடைய ஒவ்வொரு செயல்களையும் நாம் பார்த்தோம் என்றால் இன்றும் 10,000 வருடங்கள் 20,000 வருடங்களுக்கு முன்பு எப்படி கதை மாந்தர்கள் இருந்தார்களோ அதே போல் இன்றும் இந்த 20ஆம் நூற்றாண்டிலும் அதே கதை மாந்தர்கள் இருக்கின்றார்கள். நாம் எதை இந்த நாடு பழம்பெரும் நாடாக இருக்கும் பொழுது செல்வ வளத்தில் எல்லா நாடுகளும் கிட்டத்தட்ட 286 நாடுகளில் முதன்மையான நாடாக இருந்த நாடு செல்வ நாடு. ஆனால் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்று, இந்த நாட்டினுடைய செல்வத்தை சுரண்ட வேண்டும் என்று முதல் முதல் படையெடுத்தவன் கிரேக்க நாட்டினுடைய ஒரு வீரன் அலெக்சாண்டர் தான். இந்த அலெக்சாண்டர் இங்கே வந்து முதல் முதலில் இங்கே பார்த்த பொழுது பிரமித்து விட்டான் யானை படைகளை பார்த்து. அவ்வளவு செல்வ செருக்கும் செல்வ வளமும் பெருந்திய நாடு கிட்டத்தட்ட 1000 வருடங்களாக டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், முகலாயர்கள், களப்பிரர்கள் போன்ற பலவேறு வெளிநாட்டு படையெடுப்பினால் இந்த நாடு கொள்ளையடிக்கப்பட்டு சோமநாதபுரம் கிட்டத்தட்ட எத்தனையோ துறை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த நாட்டினுடைய கோயில்கள் அழிக்கப்பட்டன. ஆனாலும் இந்த பூமி இன்றும் மகிழ்ச்சியோடும் வல்லரசாக ஆகக்கூடிய ஒரு பெரிய தாத்பரியத்தில் இருக்கின்றது என்றால் இந்த நாடு ஒரு ஞான பூமி.
இங்கு பல சித்தர்களும் ஞானிகளும் அகத்தியர் போன்ற ஒரு உயர்ந்த மகான்களும் துர்வாசகர் போன்ற ஒரு அதிசிறந்த மாமுனிகளும் இங்கே வாழ்ந்த காரணத்தினால் இங்கே கம்பனுடைய நம்முடைய RAMAYANAM த்தில் ராவணனுடைய ஆட்சியில் எரும மாடு தூங்குகின்றது என்று சொல்வார்கள், கிறுக்கன்கள் தூங்குகின்ற என்று சொல்வார்கள். ஏன் அந்த அளவுக்கு ராவணனுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கின்றது என்றது ராவணனுடைய மாட்சியும் வீழ்ச்சியும் என்கின்ற ஆசா ஞானசம்பந்தம் எழுதிய நூலில் விவரமாக எழுதப்பட்டிருக்கின்றது. பகைவனுக்கும் அருள்வான் நன்னெஞ்சே அப்படி என்று கலைமகள் கி. வா. ஜெகநாதன் கூறுவார். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் நான் பிறந்தேன். எனவே நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் நன்றி கற்பு இந்த இரண்டுமே குறிப்பாக INDIA நாட்டில், அதையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் இருக்கின்ற இந்த ரெண்டு சொல்லுமே, இந்த சொல்லுக்கொண்ட அர்த்தங்கள் அனைத்தும் இன்று எங்கு இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றது. இந்த ரெண்டு நட்பையும் கற்பையும் வேறு எந்த நாட்டிலும் பேசப்படுவதில்லை, அதை புகழப்படுவதும் இல்லை, அது இல்லவும் இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்த இரண்டு பண்புகளும் உயர்ந்த பண்புகளும் இருக்கின்றது என்றால் அது நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். உலகத்தில் 5 நீதி உண்டு. தனிநபர் நீதி, குடும்ப நீதி, சமுதாய நீதி, சட்ட நீதி, தெய்வ நீதி என்கின்ற 5 நீதிகளை மனுநீதியில் நான் பார்க்கின்றோம். மனுநீதி தான் நம்முடைய INDIAN பீனல் கோடுக்கு முன்னோடியாக இருக்கின்றது. அதில் ஜாதியினுடைய அடிப்படையில் சில சட்டங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் களையப்பட்டு டாக்டர் AMBETHKAR ஆல் இந்த INDIA சட்டம் வடிவமைக்கப்பட்டது. இன்று வரை உலகத்தில் எந்த நாடுமே இவ்வளவு ஜனநாயக 135 கோடி 140 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இன்று மாபெரும் ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது INDIA நாடு. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்று கீவாஜா சொல்லுவார். அது என்ன பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே? இந்த உலகத்தில் அன்பு ஒன்றுதான் கேடயம். அன்புதான் அசோகன் கலிங்கத்து பரணியை முடித்து போரை முடித்துவிட்டு கடைசியில் அவன் அந்த போரின் அவலங்களை பார்த்து தன்னுடைய பூமியில் இவ்வளவு இரத்தங்களும் இவ்வளவு சடலங்களும் கிடந்ததை பார்த்து கடைசியில் அவன் மனம் திருந்தி புத்த மதத்தில் சேர்ந்து அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்தை ஆளப் பிறந்தது, அன்பினால் எதுவும் நடக்கும் என்கின்ற ஆணி வேறான ஒரு உண்மையை இந்த பூமியில் விதைத்து சென்றவன் இந்த அசோகன்.
கலிங்கத்து பரணியை 1000 யானைகளை கொன்றவன் தான் கலிங்கத்து பரணி பாட முடியும். ஜெயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணியில் இந்த வீரத்தை மிக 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 அருமையாக தன்னுடைய காவியத்தில் படைத்திருக்கின்றார். சங்க காலத்தில் எடுத்துக்கொண்டால் காதலும் வீரம், இடைக்காலத்தில் நால்வர் எழுதிய தேவாரம்தான் இந்த நாட்டின் பக்தி மழை பொழிந்து தமிழை வளர்த்தது. தற்காலத்தில் நவீன இலக்கியங்களில் சிறுகதைகளும் நாவல்களும் நாடகங்களும் சினிமாக்களும் இந்த தமிழை வளர்த்து, தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து, இந்த நாட்டினுடைய வறுமையையும் வளமையையும் இந்த நாட்டு மக்களுடைய 8 கோடி, தமிழ்நாட்டினுடைய மக்கள் 8 கோடி மக்களுடைய மனத்தில் ஊஞ்சலாட கொண்டிருக்கின்ற என்றால் அது முழுக்க முழுக்க இந்த தற்கால இலக்கியத்தினுடைய ஒரு பெரும் வளர்ச்சியை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. காலத்திற்கு தகுந்த என்னுடைய உயிரும் மானமும் உள்ள தமிழை நாம் இன்று வரை செம்மொழி, அந்த செம்மொழியை இந்த நாட்டில் வளர்த்தவர் பலர். சங்க காலத்தில் இருந்து புலவர்கள் இருந்து அதில் உயர்ந்த ஒரு தத்துவம் என்னவென்றால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு சொல்லை இன்று ஐநா சபையில் பதித்திருக்கிறார் என்றால் இந்த நாட்டினுடைய ஒரு சொல் சங்க காலத்தில் எழுதிய அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற உயர்ந்த தத்துவத்தை இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு தந்த மாபெரும் அந்த பெருமை நம்முடைய சங்க காலத்து புலவருக்குத்தான் உண்டு. அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தவே செம்புல பயல் நீர் போல. அதாவது மலை தூய்மையாக இருக்கின்றது, செம்மண் கீழே இருக்கின்றது, இரண்டும் கலந்தால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி காதலர்கள் இருக்க வேண்டும் என்று அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தது வேண்டாம், இரண்டரை கலந்து விட்டது அதை பிரிக்க முடியாது என்கின்ற உயர்ந்த தத்துவத்தை காதல் வாயிலாக சொன்ன ஒரு புலவன் தான் செம்புல பெயல் நீர். அவர் பெயராலேயே அந்த புலவன் அழைக்கப்பட்டான். எனவே நாகரிகம் என்கின்ற சிவிலைசேஷன் என்கின்ற வால்காட்டு கங்கை என்கின்ற ஒரு புத்தகத்தை ரஷ்யாவில் இருந்து கங்கை நதி உள்ள அந்த ஆற்று வழி சம நாகரிகத்தை இந்த உலகத்திற்கு தந்த ஒரு ராகுல், அதில் படைக்கப்பட்டிருக்கின்ற நாகரிகம் எல்லாமே சுமேரிய நாகரிகம், ரோமாபுரி நாகரிகம், கிரேக்க நாகரிகம், அதைவிட சிறந்த நாகரிகம் INDIAN நாகரிகம் என்கின்ற ஒரு மாபெரும் சக்தியை இந்த நாட்டிற்கு அளித்த இந்த புலவர்களும் இந்த அறிஞர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் இவைகளெல்லாம் ஈட்டு தந்த நம்முடைய முன்னோடியான AGASTHIYAR, விஸ்வாமித்திரர், அதை போல் வால்மீகி, வியாசர் என்கின்ற மாபெரும் ஆசான்கள் இந்த நாட்டினுடைய ரோண்டா பேரன் எழுதிய ரகசியம், பவர் அண்ட் மேஜிக் என்ற 10 புத்தகங்களை இந்த நாட்டில் உலாவ விட்டிருக்கின்றார்கள். நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டுமா, how to earn in the world என்கின்ற உயர்ந்த ஒரு தத்துவத்திற்கு அடிப்படை காரணம் உன்னுடைய ஆழ் மனதில் தான். இந்த ஆழ் மனதை ஒரு பவர். இந்த ஆழ் மனத்தில் நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் உங்களுடைய வாழ்வில் அறுவடை செய்வீர்கள். நன்மை விதைத்தால் நன்மை, தீமை விதைத்தால் தீமை என்கின்ற அடிப்படை தத்துவத்தின் அடிப்படையில் உங்களுடைய ஆழ் மனது, இடை மனது, மேல் மனது என்ற மூன்று மனதில் உங்களுக்கு இந்த உலகத்தில் எது வேண்டும்? அன்பு வேண்டுமா? ஆழ்மனத்தில் விதையுங்கள். பணம் வேண்டுமா? ஆழ்மனத்தில் விதையுங்கள். இந்த சமுதாயத்தில் சான்றோர்களாக வேண்டுமா? கோடீஸ்வரர்களாக வேண்டுமா? அல்லது இந்த நாட்டை ஆள வேண்டுமா? எல்லாமே உங்களுடைய ஆழ்மனத்தினுடைய கட்டமைப்பின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய தியான முறையில் பாரத கலாச்சாரமான தியானத்தையும் யோகாவையும் இந்த நாட்டுக்கு கற்றுக் கொடுத்த, இந்த பூமிக்கு கற்றுக் கொடுத்த, இந்த உலகத்தை கற்றுக் கொடுத்த ஒரே பூமி பாரத பூமி தான். எனவே நீங்கள் உயர வேண்டுமா? வேறு ஒன்று செய்ய வேண்டாம். Heaven or hell, it is in your mind அப்படின்ற பேரடைஸ் லாஸ்டில் அந்த மில்டன் சொல்லுவான். அதே போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய ஆழ் மனத்தை, நீங்கள் உங்களுடைய உடம்பு தூய்மை வேண்டுமா குளிக்கின்றீர்கள், ஆடை தூய்மை வேண்டுமா துவைக்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய மனத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். உங்களுடைய மனம் தூய்மையானால், மனமது செம்மையானால் என்று திருமூலர் பாடுவார். அதே போல உங்களுடைய மனத்தை you must fresh in your mind, உங்களுடைய மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அது தானாக நடக்கும். இந்த பூமியில் பூமி, வானம், நீர், நெருப்பு என்கின்ற பிரபஞ்சத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. புவியீர்ப்பு சக்தியின் அடிப்படையில் தான் இந்த பூமி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். அதைத்தான் இந்த கிறிஸ்தவ மொழியில் பேசும்பொழுது தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று இந்த இயேசு கிறிஸ்து சொல்லுவதாக இந்த கிறிஸ்தவ மத போதகர்கள் போதிக்கின்றார்கள். இந்து மதம், புத்த மதம், சமண மதம் என்கின்ற இஸ்லாம் மதம் என்கின்ற பல்வேறு பெரியோர்கள் இந்த நாட்டில் தோன்றி எல்லா மதமும் ஒரே கருத்தை தான் சொல்கின்றது. அதுதான் அன்பு, கருணை, பக்தி. பக்தி வாயிலாகவும் கருணை வாயிலாகவும் இந்த உலகத்தில் அன்பை மட்டும்தான் இந்த பாரத பூமி இந்த உலகமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றது. அன்புதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. எனவே உங்களுடைய மனத்தை நீங்கள் தூய்மையாக அடித்துக் கொண்டால் இன்வால்மெண்ட், பெர்ஃபெக்ஷன் அண்ட் சின்சியாரிட்டி என்ற மூன்று தத்துவத்தின் அடிப்படையில் உங்களுடைய மனத்தை தூய்மைப்படுத்தி கொண்டதென்றால் பணம் தானாக வரும், செல்வம் தானாக வீட்டில் வந்து கொளிக்கும், அன்புடைய சமுதாய பெரியோர்கள் உங்களை வந்து நாடுவார்கள். இந்த ஈர்ப்பு சக்தி என்கின்ற ஒரு மாபெரும் காந்த சக்தி உங்களுடைய அன்பில் உங்களுடைய மனத்தில் விதைக்கப்பட்டது என்றால் இந்த உலகம் உங்களுடைய காலடியில். ஒரு ஏழையாக பிறப்பது குற்றம் என்று, ஆனால் ஏழையாக வாழ்வது குற்றம் என்று ஒரு அறிஞன் சொன்னதை இன்று நான் நினைவுபடுத்துகின்றேன். என்னுடைய மானசீக குருவாக இருக்கின்ற ஒவ்வொரு காரணத்திலும் நான் என்னுடைய ஆசானை நினைப்பாத நாளில்லை. எம் எஸ்ஐ முத்தையும் என்னுடைய பூமி சிங்கம்பட்டி என்கின்ற அருமையான ஜமீன்தார் வாழ்ந்த பூமி. இந்த திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் இரண்டு மாவட்டங்கள், இரண்டும் ஒன்றாக இருக்கின்ற மாவட்டத்தில் 17 ஜமீன்தார்கள் இந்த நாட்டை ஆண்டார்கள். அதில் பிரதானமாக இருந்தவர் என்னுடைய சிங்கம்பட்டி ஜமீன்தார் தென்னாட்டு நல்லக்குட்டி முருகதாஸ் THEERTHAPATHY என்கின்ற ஒரு மாபெரும் சக்தி, ஆன்மீக பெரியவர், திருமூலர் மந்திரத்தை 3000 மந்திரத்தின் தலையில் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மகா சக்தி வாய்ந்த சித்தர், வாழும் புருஷர். இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைக்கும். இந்த நாட்டில் VEERAPANDIA KATTABOMMAN, POOLITHEVAN, மருதுபாண்டியர், வீரமங்கை VELU NACHIYAR இவருடைய வீரத்தை நாம் என்றுமே மறக்க முடியாது. காதலும் வீரம்தான் இந்த நாட்டை உயர்விலும் தாழ்விலும் பல்வேறு சோதனையான காலகட்டங்களில்தான் இந்த வீரமங்கை VELU NACHIYAR ஒவ்வொரு பெண்மணிகளையும் படிக்க வேண்டிய, அதை நான் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டிய ஒரு மாபெரும் சக்தி, பெண் சக்தி. நாம் சக்தியை கேள்விப்பட்டிருக்கின்றோம். பார்வதி என்பவர் சக்தி என்றும், லட்சுமி என்பவர் செல்வத்தினுடைய அதிபதி என்றும், சரஸ்வதி என்பவர் கல்வியினுடைய அதிபதி என்றும் நான் இந்து மதத்தில் படித்திருக்கின்றோம். அந்த மாபெரும் சக்தியினுடைய ஒரு வடிவமாக வாழ்ந்து மறைந்த, இன்று வாழ்கின்ற எல்லோருடைய மனங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீரமங்கை வேலு நாச்சியாரை நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் அவர் அஞ்சி அஞ்சி சாவார் அஞ்சாத நாளிலே என்ற பாரதி சொன்னான். அச்சம் தவிர என்று சொன்னான். இந்த நாட்டில் நீங்கள் 100 வருடங்கள் RASU NALLAPERUMAL என்கின்ற கடையத்தைச் சேர்ந்த ஒரு எழுத்தாளர் சொல்லுவார், கல்லுக்குள் ஈரத்தில் 100 வருடங்கள் கோழையாக வாழ்வதை விட 50 வருடங்கள் வீரனாக வாழ்ந்து செத்து மடி என்று சொல்லுகின்றார். அப்படி சுதந்திர போராட்டத்தை இந்த நாட்டில் விதைத்து சென்றவன் RASU NALLAPERUMAL. அகிலன், நா பார்த்தசாரதி போன்ற மாபெரும் எழுத்தாளர்களும் மாபெரும் சக்திகளும் இந்த நாட்டில் உலவப்பட்டிருக்கின்றன. இன்று இந்த நாட்டில் வறுமை என்பதே இல்லை. ஏனென்றால் இந்த நாடு அகம் புறம் என்கின்ற ஒரு பெரிய இலக்கிய வடிவத்தை இந்த நாட்டிற்கு தந்த ஒரு பெரிய கலாச்சார பெட்டகம் நம் நாடு. அகம் என்றால் நீ உன்னுடைய மனைவி மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற சொல்லை அகநானூறு சொல்லுகின்றது. நீ எப்படி வெளியில் வாழ வேண்டும், புற உலகில் எப்படி வாழ, எப்படி பொருளீட்ட வேண்டும், எப்படி நீதியாக நடக்க வேண்டும், எப்படி மக்களிடம் அன்பு செலுத்த வேண்டும், எப்படி அதிகாரம் செலுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த தத்துவத்தை புறநானூறு சொல்லுகின்றது. கலிங்கத்து பரணி, அது 8 தொகை, 17 கணக்கு, உலக மறையாம் THIRUKKURAL என்கின்ற ஒரு மாபெரும் சக்தி இலக்கியங்களை, சக்தி நீதி நூல்களையும் இந்த நாட்டிற்கு தந்த மாபெரும் சக்தி இந்த நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கின்றது. இன்றும் மறைந்தும் மறையாத மனங்களில் எல்லோருடைய INDIAN மண்ணிலும், எல்லோரும் INDIAN மண்ணில் வாழ்கின்ற அத்தனை இந்தியர்களிடம், அத்தனை தமிழர்களிடம் இன்று நடமாடுகின்ற ஒரு மாபெரும் சக்தியாக இந்த வீரம் இருக்கின்றது என்றால் நாம் அதை பெருமைப்பட வேண்டும். இங்கு பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ஜீவன்களும் எல்லோரும் அன்பு படைத்தவர்கள், எல்லோரும் சக்தி படைத்தவர்கள், எல்லோரும் வீரம் படைத்தவர்கள். எல்லோரும் அடிமையாக வாழவில்லை. அதாவது அலெக்சாண்டர் ஒரு ட்ரிப்பு இங்கே வரும்பொழுது உள்ள ஒரு ஞானகுரு சொல்லியிருக்கின்றான், ஒரு இந்தியனை கூட நீ இந்த நாட்டிற்கு கொண்டு வர முடியாது என்கின்ற ஒரு சொல்லை சொல்லியிருக்கின்றான். அந்த அலெக்சாண்டர் வந்து பார்த்துவிட்டு ஒரு பிச்சைக்காரனை கூட அவனுடைய கிராக்கிய நாட்டிற்கு கொண்டு செல்ல முடியவில்லை என்கின்ற மாபெரும் சக்தி இங்கு உலவுகின்ற யாசகம் எடுக்கின்ற ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரிதான், அரசனாக இருந்தாலும் சரிதான், அவன் ஆண்டியாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு செருக்கு உண்டு. அது தான் என்கின்ற செருக்கு. எல்லோரும் நான் என்று சொல்லுவது தவறு என்று சொல்லுவோம். நான் என்று சொல்லாமல் அவன் எப்படி வாழ முடியும்? அது தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் தனி மனித ஒழுக்கம் என்கின்ற சேஸ்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த தத்துவத்தையும் உயர்ந்த மாமேதைகளையும் டிஸ்கவரி ஆஃப் INDIA வில் இந்த நாடு எவ்வளவு கலாச்சார பெட்டகம் என்று இருக்கின்றது என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு புத்தகத்தை இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர் நேரு தன்னுடைய மகள் என்ன இந்த நாட்டினுடைய ஆண்ட பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கு எழுதுகின்றார். தன்னுடைய ஜெயிலில் இருந்து சுதந்திர போராட்டத்திற்காக உள்ளே சென்ற நேரு டிஸ்கவரி ஆஃப் INDIA என்கின்ற ஒரு உயர்ந்த நூலை எழுதுகின்றார். அந்த உயர்ந்த நூலில் INDIA எப்படிப்பட்ட ஒரு வேதாந்தம் பிடித்த, ஒரு உண்மை படைத்த, ஒரு சத்தியம் படைத்த ஒரு மாபெரும் நாடு, இதிலுடைய மனிதர்களுடைய ஒவ்வொரு செயல்களும் எவ்வாறு இருக்கின்றது என்கின்ற ஒரு காலத்தினுடைய அந்த கலாச்சார தூதுவனை தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகின்றார். மனுசாஸ்திரம் என்கின்ற MANU NEETHI CHOLAN வாழ்ந்த நாடு இந்த நாடு. தன்னுடைய நீதிக்காக தன்னுடைய மகனையே தேர்காலில் இட்ட ஒரு மாபெரும் நீதி MANU NEETHI CHOLAN மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அன்பு என்றால் என்ன, அறம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, வீரம் என்றால் என்ன, சமுதாய நீதி என்றால் என்ன என்கின்ற ஒவ்வொரு வரலாற்று சின்னங்களையும் அவ்வப்போது MAYILOSAI யூடியூப் மூலமாக தங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அவ்வப்போது நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த சில விடைகளையும் நான் உங்கள் முன் சமர்ப்பிக்க ஆசையாக உள்ளேன். இதில் இந்த உலகத்தில் how to live in the world, how to live in the family, how to live in the society என்கின்ற, நீங்கள் எவ்வாறு உயர வேண்டும், தன்னம்பிக்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற மாபெரும் உயிர்மை என்று ஒரு பத்திரிகையில் நான் படித்தேன். தன்னம்பிக்கை என்ற பத்திரிகையில் படித்தேன். எனவே இவ்வாறு இந்த உலகத்தில் ஒவ்வொரு சான்றோர்களும் ஒவ்வொரு மேதைகளும் எவ்வாறு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை இந்த பூமியில் விதைத்து சென்றுள்ளார்கள். அந்த விதைகளை அறுவடை செய்து எனக்கு தெரிந்த மொழிகளில் எனக்கு தெரிந்த ஞானத்தில் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இதில்தான் என்னுடைய கன்னி பேச்சு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.